அனைவருக்கும் வணக்கம் வாடிக்கையாளர்களே. அடுத்த லாட்டு சத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. 65க்கு மேற்பட்ட பொருட்கள் கலந்து செய்யப்பட்ட மிக தரமான சத்து மாவுங்க. பாருங்கள், எல்லாமே சுத்தமான முறையில் வந்து கழுவி காய வச்சு ஒரு சில பொருட்களை வந்து முளை கட்ட வச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு நேந்திரங்காய் சூப்பராக பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து அமுக்ரா கிழங்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமதுரம் போட்டிருக்கோம். ஊறுப்பட்ட நட்ஸு போட்டிருக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு, குழந்தைங்கள் மட்டும் இல்லை, 6 மாத குழந்தை முதல் அனைவரும் இதை சாப்பிடலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் வந்து எதுவுமே ஒளிவு மறை எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் செய்கிறோம். பார்த்துட்டிங்களா? வால்நட்டு, பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி விதை, பூசணி விதை, சுக்கு, ஏலக்காய் எல்லாமே தரமான பொருட்கள் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பவுடர் ஃபார்மேட்டில் தானே கொடுக்குறோம். எதை போட்டால் என்ன, யாருக்கு தெரிய போகுது அப்படின்ற கான்செப்டே கிடையாதுங்க. எல்லாமே ஜென்யூனாக இந்த பொருளை தான் நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்கள் குழந்தைங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஒரு எண்ணத்தில் வந்து நான் எப்படி சாப்பிட்றேனோ அதே குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு கொடுக்கணுன்ற இதில் வந்து மோட்டியில் வந்து கொடுத்துட்ருக்கோம். பார்த்துங்க, சும்மா பேருக்கு சத்துமாவு தயாரிக்கிறது இல்லைங்க. திருப்பியும் சொல்கிறோம், நீங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான பணத்துக்கு நல்ல ஒர்த்தான பொருட்களை வந்து கலந்து தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கானாங்க. இது மக்கானான்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தாமரை விதை. பார்த்துக்கிட்டீங்களா? இதை வந்து அடுத்து வந்து மிஷினில் போட்டு பவுடர் ஃபார்மேட்டாக பண்ண போகிறோம். பவுடர் ஃபார்மேட்டில் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவோங்க. நன்றி, வணக்கம்.